அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ஊர் ரெசிபி சேனல் செய்ய போகிற டிஷ்ஷன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு புதுமையான முறையில் ஒரு Chicken Gravy செய்ய போகிறோங்க. இந்த மாதிரி Chicken Gravy வந்துட்டு நீங்கள் ஒரு டைம் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இந்த Chicken Gravy வந்து பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த Chicken Gravy வந்துட்டு நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ பாருங்கள், Chicken கிரேவிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வந்துட்டு ஒரு கிலோ Chicken எடுத்துங்க, சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. கடுகு வந்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன், Chicken மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துருக்குறேங்க. கரம் மசாலா தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. மிளகாய் தூள் வந்துட்டு மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. க மிளகாய் தூளியே வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாய் தூள் வந்துட்டு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. பச்சை மிளகாய் ரெண்டு, பூண்டு பல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இஞ்சி வந்து ஒரு பெரிய இஞ்சி வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. கொத்தமல்லி தழை ஒரு மூணு கொத்து கத்து கொத்தமல்லி தலைங்க. தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த தக்காளி பழமும் ஒரு பெரிய தக்காளி பழமும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கிறேங்க. ரெண்டு ரெண்டு லவங்கம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வந்து சோம்பு, அரை ஸ்பூன் வந்துட்டு மிளகு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நாம் இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தாச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா வந்துட்டு Chicken Gravy எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், Chicken கிரேவிக்கு வந்துட்டு ஒரு மசாலா அரைக்கணுங்க. நம்ம இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் பச்சையாகவே அரைக்க போகிறேங்க. இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பட்டை, லவங்கம், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் வந்துட்டு மிக்சி ஜாரில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க அப்படியே. அது போக வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தில் வந்துட்டு முக்கால் வாசி வெங்காயத்தை வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இந்த கொஞ்சம் வெங்காயம் வந்து நம்ம வந்துட்டு தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறோங்க. இந்த கொஞ்சம் வெங்காயம் வந்து அப்படியே இருக்கட்டும், நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற பூண்டு பல்லும் வந்து அப்படியே போட்டுக்கலாங்க. நான் வந்து எதுவுமே வந்துட்டு நான் வந்து வறுத்து போடலிங்க, இல்லை பச்சையாக தான் போடுறேன். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் வந்து அப்படியே போட்டுக்கலாங்க. அதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பழத்தை அப்படியே போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா வந்து தண்ணி விட்டு நைஸாக வந்துட்டு எவ்வளோ அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ இது வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நாம் கிரேவி செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். கிரேவி வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து Chicken Gravy செய்யறதுக்கு வந்துட்டு ஒரு மண்பானை எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம வந்து மண்பானையில் எந்த விதமான குழம்பு, சாப்பாடு, வறுவல் எது செஞ்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி இந்த மண்பானையில் தான் வந்து Chicken Gravy செய்ய போகிறோங்க. இந்த மண்பானை நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனப்பறம் நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லா ஹீட் ஆனப்பறம் எண்ணெய் விட்டுட்டு நம்ம அதுக்கு தேவையான பொருட்களை சேர்க்க ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து மண்பானை நல்லா வந்து காஞ்சி நல்லா வந்து புகை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு ஆறு குழிக்கரண்டி வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு விடுறோமோ அந்த அளவுக்கு வந்து Chicken Gravy வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. அப்புறம் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சாதான் வந்து அதனோட டேஸ்ட் எல்லாமே எண்ணெயில் ஃபுல்லாக நல்லா இறங்குங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து கடுகு நல்லா வந்து பொரிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் டேஸ்ட் சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்துட்டு பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கிறேங்க, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேங்க. இது வந்து நல்லா வந்துட்டு பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கிற இந்த மசாலா வந்து அப்படியே இதில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மசாலா வந்துட்டு வெங்காயத்தோடு வந்து நல்லா வந்து பரட்டி விட்டுடலாங்க. இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை ஃபுல்லாக எல்லாம் போகணுங்க. ஒரு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கணும்னா நல்லா சுருண்டு இந்த பச்சை வாசனையெல்லாம் ஃபுல்லாக போயிருங்க. இதை அப்படி நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. நல்லா சுருண்டு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. Chicken மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. காஷ்மீர் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்துட்டு பரட்டி விட்டுடலாங்க. இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை நல்லா ஃபுல்லாக போகணுங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு பார்த்திங்கன்னா வந்து கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற Chicken ஐ வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம Chicken வந்துட்டு மசாலாவோட நல்லா வந்து பரட்டி விட்டுடலாங்க. அப்போ தான் வந்துட்டு Chicken இல் வந்துட்டு மசாலா நல்லா ஏறுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து Chicken ஓட வந்து மசாலா நல்லா பரட்டியாச்சுங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவு வந்து கல்லுப்பு போட்டுக்கலாங்க. கல்லுப்பு போட்டு நல்லா வந்துட்டு Chicken ஓட பரட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து உப்பு வந்து எல்லாம் ஃபுல்லாக ஏகம் போகுங்க. இதில் இருக்கிற தண்ணியிலேயே கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. அப்புறம் நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து Chicken இருக்கிற தண்ணியே வந்து நமக்கு முக்கால்வாசி வந்துருச்சு. நம்ம தண்ணி ஒன்றும் ஊற்றவே இல்லைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பரட்டி விட்டுட்டு நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. கிரேவி வந்துட்டு எவ்வளோ திக்காக வேணுமோ, எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வந்து பரட்டி விட்டு தண்ணி விட்டுடலாங்க. இப்போ தண்ணி வந்து ஒரு ஒரு கால் லிட்டர் அளவு தண்ணி விடுறேங்க. இப்போ நல்லா வந்துட்டு பரட்டி விட்டுட்டுங்க. இது வந்து நம்ம நல்லா ஒரு இருபது நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு வச்சிடலாங்க. நமக்கு சுவையான Chicken gravy ரெடி ஆயிருங்க. இது ஒரு மூடி போட்டு இருபது நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டுங்க. நமக்கு வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா சுண்டிடுச்சுங்க. இப்போ நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் கிரேவி வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள் எப்படி நல்லா தக தகன்னு எப்படி இருக்குது பாருங்கள் கிரேவி. இந்த மாதிரி இருந்து செமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், நமக்கு வந்து சுவையான கிரேவி ரெடி ஆயிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நல்லா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து கிரேவி வந்து போதுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை மேலே தூவி விட்டுடலாங்க. நல்லா கம கமன்னு இருக்கும் வாசனையாக. நல்லா வந்து ஒரு பெரட்டு பெரட்டி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா வந்து மண்பானைங்காட்டு வந்துட்டு அந்த மண்பானை ஹீட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. நமக்கு சுவையான புதுமையான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து Chicken gravy வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் இது வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து சுவையான Chicken gravy வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி வந்து வீட்டில் வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.